So எல்லாருமே வந்து ஒரு பேசிக் பிளட் ஒர்க்அப் எடுத்து வைக்கணும். அப்பா அம்மா சார்ந்து வர டயபெட்டிஸ்ங்கிறது உண்மை. ஆனா என்னன்னா, சுகர் இருக்கோ இல்லையோ, சுகரா ரத்தத்துல மாறுறதுக்கு முன்னாடியே அதுக்கான விதைய நம்ம விதைச்சிருவோம்.
டாக்டர், இப்போ இந்த டைம் ஃப்ரேம் இருக்குது. இப்போ வந்து எல்லாத்துக்குமே அது ஒரு ஸ்கேர் இருக்குது, நம்ம டயபெட்டிக்காக இருப்போமோ, ஏன்னா லைஃப் ஸ்டைல் அப்புறம் அந்த ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாமே சேர்ந்து. ஸோ என்ன, how to test, like ஏதாவது செல்ஃப் டெஸ்ட் இருக்கா, இல்லை டாக்டர்கிட்ட வரணுமா, எப்படி டு மேக் ஷுர் வந்து நம்ம diabetic or is pre diabetic or நான் டயபெட்டிக்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதான் சொல்றேங்க, முதல்ல வந்து நீங்க தரமான லேப்ல டெஸ்ட் பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் ரேட்டட் NABL accredited லேப்ஸ்ல மட்டுமே டெஸ்ட் பண்ணணும். National Accreditation for Board of Laboratories NABLனு சொல்றோம் இல்லைங்க. அதுல தரவரிசையில ஒரு 10 லேப் தரமான லேப்ல டெஸ்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். முடிந்த வரைக்கும் உங்களோட நெய்பர்ஹுட்ல இருக்கிற டாப் 5 லேப்ஸ்ல ஒரு லேபை நீங்க தேர்ந்தெடுத்துக்கணும். அதுல முதல்லயே ஏர்லியா டெஸ்ட் பண்ணி ஒரு பேஸ்லைன் டேட்டாவை உங்களோட ஃபேமிலி பிசிஷியன்ட்ட நீங்க சப்மிட் பண்ணி ஒரு கன்சல்டேஷனை முடிச்சிடணும். இப்போ என்னோட பையனுக்கு 18 வயசு ஆகுது, அவனுக்கு first blood workup complete metabolic workup பண்ணி வச்சிருக்கும். எப்படி, ஏன் அப்படின்னா அவனுக்கு விளக்குறதுக்கு, அவனோட வாழ்க்கை முறையை மாத்துறது. சோ எல்லாருமே வந்து ஒரு பேசிக் பிளட் ஒர்க்அப் எடுத்து வைக்கணும். அதுல FBSும் சாப்பிட்ட பிற்பாடு ஒரு சுகர் டெஸ்டும், ஒரு 3 மாச சர்க்கரையின் அளவும், ஒரு சீரம் யூரிக் ஆசிடும், ஒரு B12 டெஸ்டோ, ஒரு விட்டமின் டி டெஸ்டோ அவங்களோட குடும்ப ஆலோசகரின் படி கலந்து ஆலோசிச்சு ஃபேமிலி பிசிஷியனை கேட்டு அவர் என்ன சொல்றாங்க அதை கேட்டு அதை முன்னாடி எடுத்துட்டு போகணும்.
ஃபேமிலி ஃபிசிஷியன் எந்த மாதிரியான பர்சன்ஸ் வந்து ஒரு இந்த மாதிரி டெஸ்ட்டை எடுத்துக்கணும்னு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
இப்போ உங்க குடும்பத்துல அப்பா அம்மாவுக்கு சுகர் இருக்கு, அப்பா அம்மாவுக்கு ஒருத்தருக்கு, அதாவது எப்படின்னா நாங்க என்ன சொல்லுவோம், அப்பா அம்மா சார்ந்து வர டயபெட்டிஸ்ங்கிறது உண்மை.
ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு இருந்தாலும்
ஆனா என்னன்னா, it is the genes that loads the gun, it is the environment that pulls the ட்ரிகர்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மரபணு சார்ந்த பிரச்சனைகள் நம்ம என்ன குடும்பத்துல ஓடுதோ அது சுகர் இருக்கோ இல்லையோ, சுகரா ரத்தத்துல மாறுறதுக்கு முன்னாடியே அதுக்கான விதையை நம்ம விதைச்சிருவோம். இப்ப நான் சொன்ன எல்லா காரணங்கள்னாலையும் அதுக்கான விதையை விதைச்சிருவோம். இப்ப என்னோட குடும்பத்துல பிபி தான் இருக்கு டாக்டர், எங்க குடும்பத்துல சுகர் இல்ல டாக்டர், நான் எதுக்கு டாக்டர் டெஸ்ட் பண்ணணும்னு கேட்பாங்க. ரொம்ப சிம்பிள். இப்ப நான் சொன்னேன், நம்ம அபரிமிதமா ரத்தத்துல இன்சுலின் சுரந்தா நமக்கு டயபெட்டிஸ் இல்ல. எங்க அப்பா அம்மா எனக்கு டயபெட்டிஸ் கொடுக்கல, ஏன்னா எங்க அப்பா அம்மா 80 வயசு வாழ்ந்தாங்க, 90 வயசு வாழ்ந்தாங்கன்னு வச்சுப்போம். அப்போ எனக்கு சுகரே இல்ல டாக்டர், எங்க குடும்பத்துல பிபி மட்டும் தான் இருந்தது டாக்டர், ஸ்ட்ரோக் மட்டும் தான் வந்தது, பெருகுடல் கேன்சர் மட்டும் தான் வந்தது, அதுவும் லேட்டா தான் வந்தது, நான் நல்லா ஜாங்கிரி சாப்பிடுறேன், அடையார் ஆனந்தமோகன் போய் ஒரு கட்டு கட்டுவேன், அன்னலட்சுமியில போய் ஒரு கட்டு கட்டுவேன் அப்படின்னு ஒரு பெரிய ஹோட்டல் பேர் சொல்லி நல்லா வீட்டுல நல்லா சாப்பிடுவோம், கறிமீன் தான் சாப்பிடுவோம், வத்த குழம்பு காரக்குழம்பு தான் சாப்பிடுவோம்னு சொல்றவங்க அதிகமான இன்சுலினை உடம்பு ரத்தத்துக்குள்ள கொண்டு வராங்கன்னு அர்த்தம். இந்த ரத்தத்துல அதிகமான இன்சுலினை கொண்டு வந்தா என்ன பிரச்சனைனா, இந்த அபரிமிதமா சுரக்கக்கூடிய இன்சுலின் ரத்தத்துல வந்த எவ்வளவு சக்கரை வந்திருந்தாலும் நம்ம சாப்பாட்டு மூலியமா அதை உடனடியா குறைச்சி அந்த சர்க்கரைய இப்பதான் சொன்னேன், ஒண்ணு தோலின் கீழ் கொழுப்பாக்கி உங்களை எடை போட வைக்கும். ஆணா இருந்தா பெருகுட நம்ம குடல் உறுப்புகளை சுத்தி கொழுப்பு விசரல் ஃபேட்டா ஆணுக்கு மாறும், இடுப்பு ஃபேட்டா பெண்ணுக்கு மாறும்னு சொன்னேன். இதெல்லாம் ஆபத்துன்னு சொன்னேன். இதெல்லாம் ரொம்ப சேர வேணாம், ஒரு 1.5 கிலோல இருந்து 2 கிலோ சேர்ந்தாலே போதும். ஆனா தோலுக்கு இருக்கிற கொழுப்பு 10 கிலோ சேரணும்னு சொன்னேன். அப்போ இது ஒரு விதம். இந்த எக்ஸ்ட்ராவா சுரந்த இன்சுலின் கொழுப்பா மாத்தும். இன்னொன்னு புது செல்களை உற்பத்தி பண்ணும். இந்த எக்ஸ்ட்ராவா சுரந்த இன்சுலின் புது செல்களை உற்பத்தி பண்ணும். முக்கியமா எங்க உற்பத்தி பண்ணும்னா நம்ம ரத்த குழாயில. ரத்த குழாயில புது செல்களை உற்பத்தி பண்ணா இந்த ரத்த குழாயோட குறுக்களவு கொஞ்சம் கொஞ்சமா குறையும், ஆனா நம்ம ரத்த குழாயோட செவரின் திக்னஸ், ஆர்டீரியல் வால் திக்னஸ் சொல்றோம் பாருங்க, ரத்த குழாயின் செவிற்றின் திக்னஸ் அது அதிகமாகிட்டே போகும்.
சுருங்கிக்கிட்டே வரும்.
ஆனா ஓட்டத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது, ரத்த குழாயின் திக்னஸ் அதிகமாகும். ஏன்னா ஸ்மூத் மசில்னு சொல்றோம். ரத்த குழாயில இருக்கக்கூடிய செல்லின் பெயர் ஸ்மூத் மசில். ஸ்மூத் மசில் நிறைய உற்பத்தி பண்ண முடியும், பண்ணக்கூடிய திறன் நம்ம இன்சுலினுக்கு இருக்கு. சோ நம்ம அபரிமிதமான இன்சுலின் ரத்தத்துல இழுத்தோம்னா ரத்தத்துல சர்க்கரையா மாறலங்கிறது ஒரு பதில். ஏன்னா உங்க குடும்பத்துல உங்க அப்பா அம்மாவுக்கு டயபெட்டிஸ் இல்லாதனால. ஆனா உங்க குடும்பத்துல இருந்த பிபி உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி வரும். உங்க அப்பா அம்மாவுக்கு 70ல வந்தா உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி வரும். We call this genetic anticipation சொல்லுவோம். சோ அப்பா அம்மாவுக்கு 70ல வரும், பசங்களுக்கு 50ல வரும், பேரம்பேத்திகளுக்கு பாத்தீங்கன்னா 20ல வரும். I have families like that. 93-year old grandfather is far more healthy than the 27-year old grandson. Very அந்த காலத்து உடம்புனா அதுதான் சொன்னேன் நான் போன எலெக்ஷன் இதுல கூட சொன்னேன் நினைக்கிறேன், போன எபிசோட்ல.
அதெல்லாம் அந்த காலத்து உடம்புன்னு சொன்னீங்கல்ல
அந்த காலத்துல வந்து நாடு வந்து பஞ்ச நாடா இருந்தது. So access to grains was very limited and physical activity was the norm of the day. இங்க access to food is so easy and physical activity is so limited.
Doctor, இப்போ வந்து எல்லாத்துக்குமே இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தாட் ப்ராசஸ் என்னன்னா, தெரியாம இருந்துட்டு இருக்கிற வரைக்கும் நல்லது, தெரிஞ்சிருச்சுன்னா உடனே டாக்டர் வந்து நம்மளை மெடிக்கேஷன்ல போடுவாரு, அந்த மெடிசன் டிபெண்டா ஆயிருவோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நாங்க அடிக்கடி சொல்றதாங்க, என்னோட பேஷண்ட்ஸ்லாம் திருப்பி திருப்பி சொல்றோம், டாக்டரோட ரோல் ஒரு கார்ல போடுற கீ மாதிரி. கீ இல்லாம கார் ஓடாது, ஆனா கீனால கார் ஓடாது. டாக்டரால வந்து ஒரு வழிகாட்டுதல் சொல்ல முடியும். கேட்கறீங்க கேட்கலங்கிறது உங்களோட தனி மனித விருப்பம். ஆனா சுகர் வந்துட்டாலே நம்ம மருந்து மாத்திரை சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. முதல் 3லிருந்து 5 வருடத்திற்குள் சுகர் வந்து வரவங்களுக்கு ரிவர்சல் is பாசிபிள்னு சொல்றோம். ரிவர்சல்னு சொல்லலாம், ரெமிஷன்னு சொல்லலாம், அதை மாத்தி மாத்தி இன்டர்சேஞ்சபிளா யூஸ் பண்றாங்க. ஆனா 70% ரோல் வந்து டயட்ல தான் இருக்கு, 10% ரோல் எக்ஸசைஸ்ல இருக்கு, 5% உங்களோட மன உளைச்சல்ல இருக்கு, 5% உங்க தூக்கத்துல இருக்கு. மொத்தம் 90% முழுக்க முழுக்க நம்ம கையில இருக்கு. டாக்டர் கையில மருந்து 10% தான்.
10%.
சோ டாக்டரோட ரோலை don't overestimate, but don't underestimate it also, because the analogy I gave is the key to the car. Key does not drive the car, but without the key the car does not drive.
Move.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.